என் செல்ல குழந்தையே, நீ வாழ்ந்துவிடக் கூடாது, உன்னுடைய வம்சமே அழிந்துவிட வேண்டும் என்று உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி கங்கணம் கட்டி கொண்டு வருகின்ற இவர்களின் எண்ணங்கள் ஈடேறிவிடக் கூடாது என்றால் இந்த வராகியின் வாக்கினை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்றுதான் சொன்னதற்கான காரணம். என் குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி ஒரு தீமை நடக்கிறது, அது நடக்க கூடாது என்று உண்மையாகவே நல்ல மனதோடு நினைக்கின்ற ஒருவரின் வார்த்தைகளை மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாற்றும். வேண்டுமென்றே உனக்கு அறிவுரைகளை வழங்குவது போல வழங்கிவிட்டு உன்னை தீய பாதையில் அழைத்து செல்கின்ற மனிதர்கள் இங்கு எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய எண்ணங்களும் செயல்களும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை தான் தருகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் பிள்ளையினால் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். எதையும் சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒருவருக்கு இருந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கையை நடத்துவதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும். நம்மை சுற்றி இருக்கின்ற எவன் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கும் போது யார் நினைத்தாலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற ஒரு புறம் எவ்வளவு கஷ்டங்களையும் எவ்வளவு வேதனைகளையும் தாண்டிவிட்ட இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல துன்பங்களுக்குள் சிக்கி விடாமல் மீட்டெடுப்பது இன்னொரு முறை அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதனால் அவர்கள் அதை செய்கிறார்கள், இவரால் இதை செய்கிறார்கள் என்று சொல்லி சொல்லி என் குழந்தை அவர்கள் நம்மை காயப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி வருத்துவதை திருத்திவிட்டு அதற்கு எதிரான விஷயம் இதிலிருந்து எப்படி உன்னை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறாய் என்பதையும் இந்த வராகி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு துன்பங்களை கொடுக்கவோ வேதனைகளை கொடுக்கவோ உன்னை கண்ணீர் சிந்த வைக்கவோ ஒரு துளி அளவு கூட இவர்கள் யோசிக்கவில்லை. உன்னை மிகுந்த வேதனைப்படுத்த இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றே இவர்கள் நினைக்கும் போது, ஒரு நொடி கூட நினைக்கும் போது இவர்கள் சிந்திக்கவில்லை. ஒரு நொடி கூட, சற்றென்று ஒரு நொடியில் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை பற்றியும் எல்லாம் நினைப்பதற்கு எப்போதும் இவர்களும் நேரமும் இல்லை. உன்னை சுற்றி இவர்கள் என்ன நினைத்திருந்தாலும் சரி, உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் சரி, இதையெல்லாம் அவர்கள் பெரிதாக எண்ண விரும்பவில்லை அல்லவா? தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு உன்னை பார்த்து பொறாமைப்பட்டுதானே உனக்கு இதையெல்லாம் செய்தார்கள். உனக்கு வாழ்க்கையில் தெய்வத்தின் மீது துணை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் இவர்கள் காயப்படுத்த தொடங்கிவிட்டார்கள். அப்படியானால் தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பய உணர்வு இல்லை, என்ன செய்துவிடும் அப்படி என்கின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இவர்களுக்குள் இருக்கின்றதல்லவா? இப்படி இருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதி செய்திட இந்த வராகி அம்மா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்னுடைய கடமை அல்லவா அது? நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று தெரிந்தும் நான் இவர்களை நான் விளையாட்டுகளை உன் வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறார்கள் என்றால், உன் குடும்பத்தையே இவர்கள் அழித்து விட வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக என் பிள்ளை அவர்களை அவ்வளவு எளிதில் நாம் விட்டுவிட முடியாது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் அவர்களை நாம் தள்ளிவிடவும் முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நாம் தெளிவுபடுத்துகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் படுத்துகின்ற பாடுகளை எல்லாம் என்னவென்று உனக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்கவில்லை. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை. தேவையில்லாமலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சிந்தனைகளும் உன்னை போட்டு பாடாய் எடுத்து எடுக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். உனக்கு வேண்டியதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக நடக்கும். உனக்கு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் மன நிறைவோடு என்றும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். நம்மை சுற்றி நடப்பது இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதும் என்னவென்று புரிய வேண்டிய காலகட்டத்தில் என் பிள்ளை எதை நினைத்தும் எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. தடுமாறி விட்டால் வாழ்க்கையின் நல்லதை நடத்திவிட என்னாலும் மன உறுதியோடு இந்த வெற்றியை அங்கே நீ நிறைவு செய்ய தயாராக இருந்து விட்டால் போதும்.
அது போதுமல்லவா? என் குழந்தையே, எந்த இடத்திலும் நாம் எந்த ஒரு காயங்களையும் கண்டு பின்வாங்கி விட்டோமானால் இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் நம்மை காயப்படுத்தவே இவர்கள் எண்ணுவார்கள். மீண்டும் மீண்டும் நம்மை கஷ்டப்படுத்தவே இவர்கள் யோசிப்பார்கள். அப்படி இருக்கும்போது இதை எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியது என்னவென்று நீ சிந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு வருகிற போது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. இந்த வராகி அம்மா உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து அழிவுகளை உருவாக்க நினைக்கின்ற இவர்களுக்கு உன் அம்மா என்ன கொடுக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி எனக்கு தீமைகளை செய்கிறார்கள் என்று சொல்கின்ற நீ அவர்களை உன்னால் அழிக்க முடியாதா? அவர்களுக்கு உன்னால் தண்டனை கொடுக்க முடியாதா? எதனால் என்னிடத்தில் வந்து இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று எளிதாக கேட்டு விடுகின்றாய். உன் அம்மா வராகியானவள் என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டிருந்தாய் ஆனால் இந்த கேள்வியை ஒருபோதும் நீ என்னை பார்த்து கேட்டிருக்க மாட்டாய். ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிலையான ஒரு மாற்றத்தை தந்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லா விஷயங்களிலும் உனக்கு நிலையானது ஒரு நம்பிக்கையை நான் தந்து கொண்டுதான் இருக்கிறேன். வராகியின் முன்னின்று நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவில்லாதது போல என் பிள்ளை சந்தித்தது இந்த வராகி அம்மா எனக்கு தெரியாமல் இல்லை என்றும் இந்த அம்மா உனக்காக நிற்கிறேன் என்பதையும் போக போக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளில் இருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதையும் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, முதலில் இவர்கள் அதை செய்கிறார்கள் என்று நீ யோசிப்பதே முதலில் தவறு. ஏனென்றால் எதையுமே செய்துவிட்டு போகட்டுமே, அது அவர்களின் திறமை. அந்த பிரச்சனையை எதிர்கொள்வது உன்னுடைய சாமர்த்தியம். எப்படி வேண்டுமானாலும் நமக்கு எந்த திசையிலிருந்து வேண்டுமானாலும் ஆபத்துகள் வரலாம். எதையுமே நீ எதிர்கொண்டு எப்படி இந்த வாழ்க்கையை உனதாக மாற்றுகிறாய் என்பதை பொறுத்து உனக்கு வேண்டிய எல்லாமே நிறைவாக உனக்கு நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாம் முன்னின்று ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை எந்த அளவில் காயப்படுத்துகிறது என்று சொல்லி நீ கண்கலங்கி நின்றிருந்தாலும் இனிமேல் எதற்கும் வருந்தாதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதை எந்த நேரத்திலும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். சூழ்ச்சிகளை கண்டு வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்த இவர்களை எல்லாம் இந்த வராகியானவள் ஒரு கை பார்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியின் அருளை பெற்ற என் குழந்தை உனக்கும் பயமும் எதிலும் உனக்கு வேண்டாம், தயக்கமும் வேண்டாம். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற நமக்கு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து என் பிள்ளை நமக்கான வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும். நமக்கான மாற்றம் என்ற ஒன்று தெளிவாக என்றும் இந்த வாழ்க்கை நம்மை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். சரியில்லை என்று சொல்லி நாம் புலம்பாமல், நடக்காது என்று சொல்லி நாம் கலங்காமல், நம்மை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் உறுதியாக பெற்றுக்கொண்டோயானால் இந்த தீவினைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும் என்பதை நீ மறந்து விடாதே. தீய செயல்களும் தீய எண்ணங்களும் கொண்ட மனிதர்கள் யாரும் எப்போதும் நல்லது நடக்க அனுமதிக்க போவது கிடையாது. நல்ல விஷயங்களை யாருக்கும் இங்கே நடத்தி கொடுக்க போவதும் கிடையாது. இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான மகிழ்ச்சியெல்லாம் உறுதியாக கொண்டு உன்னை தேடி வரும்போது இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷத்தையும் வெற்றியையும் மன நிறைவோடு கொண்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் போதும். அது போதும் அல்லவா? இந்த வராகிக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதை எப்படி நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி அம்மாவுக்கு தெரியும். உன் வாழ்க்கை நடப்பது ஒவ்வொன்றும் எந்த அளவில் உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டிருக்கிறது என்றும் இனி எதையும் யோசித்துக் கொண்டு என் பிள்ளை உனக்கான வெற்றியை தொலைத்து விடாதே. உன்னை தேடி தேடி வரும்போது நான் உனக்கு உன் கண் முன்னால் நின்று அத்தனை உண்மைகளையும் உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்க போகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியின்படி உன் வாழ்க்கையில் வருகின்ற தீய விஷயங்கள் அத்தனையும் விலகி ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துவிட்ட என்பதற்காக இந்த வராகியின் மீது கொண்ட நம்பிக்கை விட்டு விடாதே. அம்மா உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அதை அந்த நேரத்தில் சரியாக நடத்தி விடுகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக என்னாலும் இருக்கட்டும். எப்போதும் மன உறுதியோடு கிடைக்கும் என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ளட்டும். உனக்கு நடத்துவதை நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை நேர்மையான பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
இந்த வராகி அம்மாவுக்கு இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் அதை நான் உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். என் பிள்ளை, நீ செய்கின்ற செயலில் இப்போது நீ எடுக்கின்ற முயற்சியை என் தங்க பிள்ளை நீ எப்போதும் விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வருவதெல்லாம் எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை மன உறுதியோடு உனக்கு கொடுக்கப்படும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ தயாராகிவிடு. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ வேண்டியது போல உனக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நான் என்னாலும் நிறைவாக தந்திடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலக்கத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டு நீ எதையும் தொலைத்து தொலைத்து விடக்கூடாது. எதை செய்தாலும் தெளிவோடு வேண்டும் செய்ய வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் முன்னெடுத்து வரும்போது அதில் உனக்கான மன வெற்றியை கொடுக்க வேண்டும். நமக்கு சாத்தியம் இல்லாதது என்று இங்கு எதுவும் இல்லை என்று புரிதல் வேண்டும். எப்போதும் இந்த தீய மனிதர்களை நீ கண்டுகொள்ளாமல் உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் சரியாக முன்னேறி வருகிறாயோ அப்போது உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எப்போதும் உனக்கு வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். தடுமாறி நின்ற போதெல்லாம் இனியும் தடுமாறாதே. உன்னை தடமாறிவிட பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீ நீயாக இருந்து இந்த வராகியின் பிள்ளையாக வலம் வந்து உன் வாழ்க்கை நீ நினைத்ததை எல்லாம் சாதிக்க வேண்டும். உனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்துவிட உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன். உன் வாழ்க்கையை உனதாக்கிவிட இந்த வராகியானவள் என்றோ உன்னை வழி நடத்தி தொடங்கிவிட்டேன். ஆனால் இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ மனம் உடைந்து விடாமல் நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பதை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நீ தயார்படுத்திக் கொண்டே இரு. என்றும் என்றென்றும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த வராகி அம்மா இருக்கும் போது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் மிக பெரிய அளவில் பாதிப்பினை கொடுக்காது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். மிகப்பெரிய அளவில் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விடாது. வருகின்ற சோதனைகளும் ஒன்றுமில்லாமல் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள் என்னாலும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளும் உன்னை தேடி தேடி வந்து பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பதும் இனி என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வருவது இந்த வராகி அம்மாவினுடைய சக்தி என்பதையும் நீ உணர வேண்டும். எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிடு. உனக்காக என்றும் இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. அம்மாவின் அன்பு உனக்கு எப்போதும் சரியானபடி இந்த வாழ்க்கையில் கிடைத்துவிட்டது என்றால் இந்த தீவினைகள் எல்லாம் ஒன்றுமில்லாததாக உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான அத்தனை நன்மைகளையும் உனக்கு கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து நடந்து கொள்வாய். இனி நடப்பதெல்லாம் நன்மைக்கும் உனக்கான மகிழ்ச்சி என்றும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட தீவினைகள் வருவதாக இருந்தாலும் தைரியமாக என் குழந்தை நீ எதிர்த்து நில். உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் பயத்தோடு வேண்டிய காலகட்டம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கைகூடி வரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வராகி அம்மா இருக்கும்போது என் பிள்ளைக்கு எப்போதும் என்ன கவலை? இந்த வாழ்க்கையை நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வேண்டாம் எல்லாமாக உன்னை பேரானந்தப்படுத்த உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். வேறு எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.